எல்லாருக்கும் வணக்கம். நான் கவின், நீங்கள் ஜி.
வணக்கம், விகர்ணன்.
ஸோ மாஸ்க் படத்தோட ப்ரீ ஈவெண்ட்டுக்காக திருப்பூரில் சக்தி சினிமாஸ்க்கு நாங்கள் வந்திருக்கோம். மாஸ்க் படம் 21ஆம் தேதி வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தோ சார் அவங்க போயிட்டாருன்னு சொன்னீங்க.
போயிட்டாருன்னு சார்?
கிளம்பலையா? சார்.
அது
காலையிலே வந்து முடிச்சிட்டாங்க.
என்ன என்னண்ணே?
இல்லை சார், அது ட்ரெய்லர்லேயே வந்து மிடில் கிளாஸ் அப்படின்ட்டு எங்கள் டைட்டில் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாண்ணே,
அப்போ சரி, நீங்கள் வந்திருக்கிறதுனால பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்ற மாதிரி அப்படியே எங்கதையும் கொஞ்சம் அப்படியே அது தான் வந்துருக்கு.
ஆமாம், கஷ்டப்பட்டு இது ஒரு பிளானாக நாங்கள் ஒன்று பண்ணோம். So end of the day middle class படமும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, மாஸ்க்கும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக.
என்ன ஒரு அழகான கோஇன்சிடென்ஸ் அப்படின்னா, இந்த டைட்டில் தான் எங்கள் கதையே, எங்கள் கதை தான் உங்களோட டைட்டில். ஸோ டெஃபினட்டாக ரெண்டு படமே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு திருப்தியாக வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எப்பவுமே கூட துணையா இருங்க. ரொம்ப நன்றி. Thank you.
sir, உங்களோட மற்ற படத்துக்கும் மாஸ்க்குக்கும் என்ன டிஃபரன்ஸ் ஃபீல் பண்றீங்க? ஆண்ட்ரியா கூட ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
மற்ற படத்துக்கும் மாஸ்க்குக்கும் இந்த வேலுன்ற இந்த கேரக்டரே ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே கெட்டவங்க தான். அந்த அத்தனை கெட்டவங்களையும் யார் நல்லவங்க, இந்த சொசைட்டி எப்படி ஒவ்வொருத்தவங்களையும் எந்தெந்த சுச்சுவேஷன்லையும் யோசிச்சு டிசைட் பண்ண வைக்குது அப்படிங்கிறது தான் ஓவரால் இது. ஸோ கேரக்டராக எனக்கு கேட்கும்போது அது கொஞ்சம் புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அந்த ஓவரால் கேரக்டரே கொஞ்சம் மற்ற படத்துக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன்.
சரி, இப்போ வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வன்முறை அந்த மாதிரிலாம் இருக்கும்.
பார்த்துட்டு சொல்லுங்க.
பட் உங்க படம் வந்து அந்த உணர்வுபூர்வமான படங்களாக தான் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து மாஸ்க் பற்றி ஏதாவது டிஃபரா இருக்கா இல்லை என்ன மாதிரி?
ட்ரெய்லர் பார்த்தீங்களா? டமால் டிமால் 3-4 கன் ஷாட்லாம் வந்தது. இல்லைண்ணா, எந்த படமாக இருந்தாலும் நம்ம யோசிக்கிறது வந்து அந்த கதைக்கு அது தேவையா இருக்கா இல்லையான்றது தான். ஆக்ஷன் படம் அதுக்கு அந்த மாதிரி விஷயம் தேவை அப்படின்னா அவ்வளோதான், எல்லாமே அந்த மாதிரி தான். இப்போ நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், பர்சனலாக இப்போ எனக்கு குடிக்கிற பழக்கமோ இல்லை சிகரெட் குடிக்கிற பழக்கமோ கிடையாது. ஆனால் அந்த படத்துக்கு தேவை, அந்த கேரக்டருக்கு தேவை. இப்போ டாடா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த பையன் அதனால தான் அவன் லைஃபே தப்பாக ஆகும். அதை காமிச்சாதானே அதுக்கப்புறமேட்டு அவன் தப்புல இருந்து திருந்துறதையும் நம்ம காமிக்க முடியும். ஸோ கதைக்கு தேவையானபடி தான் எல்லாருமே யோசிச்சு பண்ணுவாங்க. ஃபோர்ஸ்டாக வாண்டடாக எந்த கிரியேட்டரும் அப்படி யோசிக்க மாட்டாங்க நான் நம்புகிறேன். டெஃபினட்டாக நானும் அதை கடைப்பிடிப்பேன் நினைக்கிறேன்.